பாடுறா.
ஸ்பெஷல் மீட் மசாலா.
வரமாட்டேங்குது வேறு நீ
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல் வலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான வலை இருக்குது. அந்த வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஏறக்குறைய இந்த வலை பார்க்குறதுக்கு நம்ம விசிறி வலை மாதிரியே தான் இருக்கும்.
என்னண்ணா வலையை தூக்கி வீசிட்டீங்க?
நாம் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய விசிறி வலை மாதிரி கிடையாது இந்த கல் வலை. இந்த கல் வலை கொஞ்சம் வித்தியாசமான வலை தான். இதில் பார்த்தீங்கன்னா உள்கயிறோ வெளிக்கயிறோ எதுவுமே இருக்காது. வலையை பார்த்தீங்கன்னா வட்டமாக தூக்கி வீசிடணும். வீசினதுக்கப்புறம் வலையை பார்த்தீங்கன்னா முழுகி தான் எடுக்கணும். தண்ணியோட நீரோட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க இடத்துல மீன் பிடிக்கிறதுக்காக கட்டப்பட்ட வலை தான் இந்த கல் வலை. இந்த கல் வலையை பயன்படுத்தி எந்த அளவு நீரோட்டத்தில் வேணால் மீன் பிடிக்க முடியும். ஆனால் கல் வலையை பயன்படுத்தும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வலை பார்த்தீங்கன்னா தண்ணியோட நீரோட்டத்தில் மீனையுமே சேர்த்து அரிச்சிட்டு போய் ஏதாவது ஒரு ஓரத்தில் நின்றுக்கும். நம்ம முழுகி முழுகி தான் இந்த வலையை மேலே எடுத்துகிட்டு வரணும். இன்றைக்கி நாங்கள் நிறைய மீன் பிடிச்சி வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சுகுமாரனோட கல் வலையும் என்னோட பழைய உள்கயிறு வலையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வந்த இடத்துல எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக வலையை வீசுகிறோம். கல் வலையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மீன் ரொம்பவே அதிகமாக மாட்டும். ஆனால் கல் வலையை உள்ளே இறங்கி தான் ஒரு ஆள் எடுத்தே ஆகணும். நம்ம விசிறி வலையில் பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் கம்மியாக மாட்டினாலும் மேலே இருந்தே இழுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி ஹேண்டில் பண்ணுறதும் கூட.
இல்ல மாட்டி இருக்கு, மாட்டி இருக்கு. கல்லு கல்லு கல்லு.
கல்லுடாது.
ஆனால் என்னமோ உள் வருது பாருண்ணே அதில்.
ஆமா அதானே
அங்கிட்டு உங்கள் பக்கத்துல ஏதோ வருது பாருங்க. முன்னாடி முன்னாடி.
என் வலைக்குள்ள ஏதோ வருது.
இது பெருசாக இருக்குண்ணா, முதலையா இருக்குன்னு நினைக்கிறேன். எடுத்துடணும்.
பார்த்து ஒரு கல்லுக்குட்டி.
நான் கால் மட்டும் தெரியுது.
கல்லு வலைக்குள்ள இருக்குது தம்பி.
அதான் பெரிய பாறை மீனாக இருக்குண்ணா.
மீனை தப்பிக்க விடுது. எடுத்துடு. மீன் இருக்கா?
ம் ம்
அரைஞ்சானா? எங்க வீசுறீங்க நீ?
நான் அந்த இடத்துல போனேன். அந்த விழுந்தது இங்க விழுந்துருச்சு.
நான் வீசின வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை சிக்கிக்கிச்சு. அதை தூக்கி போடுற கேப்லேயே மாட்டின மீனெல்லாம் ஓடிடுச்சு. ஒரே ஒரு அரஞ்சான் மீன் மட்டும்தான் மாட்டியிருக்கு. ஆனால் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு அரஞ்சான் மீன் மாட்டியிருக்கு இந்த ஒரே டைம் வலை வீசினதில். ரொம்ப பெரிய பெரிய அரஞ்சான் மீன் எல்லாமே எப்பயுமே தண்ணியோட நீரோட்டத்தை எதிர்த்து மேல் நோக்கி நீந்தி போக பார்க்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய அரஞ்சான் மீன் எப்போவுமே எங்களுக்கு மாட்டும். அதை பிடிக்கிறதுக்காக தான் அண்ணன் அந்த கரைக்கு நீந்தி போயிருக்காரு.
இப்போ சுகுமார் அண்ணன் இறங்கி வலை எடுக்க போகிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழம் ஒரு இடம் அதிகமாக இருக்கும், இன்னொரு இடம் கம்மியாக இருக்கும். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாறைங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாறைங்களை தான் அரஞ்சான் மீன்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சுகுமார் அண்ணன் அந்த கரையில் போய் வலையை வீசி ஒரு வழியாக மீனை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. குறைஞ்சது ஒரு அஞ்சாறு அரஞ்சான் மீன் மாட்டிருக்கு இந்த முறைக்கு வீசினதில் அவருக்கு.
தம்பி, நார்மலாக உடுவலையிலேயே எடுத்து கட்டினது இருபது எம்எம் வலை. அரைஞ்சா மட்டும் பிடிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கு. சரியா? இதை அப்படியே சுருட்டி ஜோப்பில் வச்சுக்கலாம். வலை வெயிட் ஒன்றரை கிலோ தான். ஆனால் அரைஞ்சா மட்டும் பிடிக்கல. இதை அப்படியே சுருட்டி ஜோப்பில் வச்சுக்கலாம். இவ்வளோ கைக்குள்ளே அடங்கிடும் வலை. இவ்வளோதான் வலை. ஆனால் வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி இருக்கும். பதிமூணு அடி லென்த்து.
இந்த வலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இரும்பு குண்டை தான் பயன்படுத்தி இருக்கோம். அதே மாதிரி இந்த வலையில் சுருக்கும் இருக்காது, உள்கயிறும் இருக்காது, வெறும் பிளைனாக வலை மட்டும்தான் இருக்கும். இதை பயன்படுத்தி நிறைய மீன் பிடிக்க முடியும் நம்மளால்.
அருமைங்க. ம் ம்.
எடு எடு
மழை கூட இதையே காணும் பஞ்சையவே.
இப்போ உள்கீரில் ஒருத்தர் மாட்டார் பாரு.
தம்பி, வலை எங்கேன்னு பாரு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எக்கச்சக்கமான அரஞ்சான் மீன் மாட்டுச்சு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வீடியோட கடைசியில் காட்டுறேன். ஏன்னா ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. அரஞ்சான் மீன் கீழே இறங்கிரும். அதனால வேக வேகமாக இருக்கிற எல்லா இடத்துலையும் வீசி மீனை பிடிச்சே ஆகணும்.
One two three.
மொத்தமாக எங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே மீன் மாட்டியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கட்லா மீன் மாட்டியிருக்கு. இந்த கட்லா மீன் ஆற்றுல இருக்கிறது எங்களுக்கு இப்போ தான் முதல் முறையாக தெரியும். இது வரைக்கும் நாங்கள் ரோகு மீன் மட்டும்தான் இந்த ஆற்றுல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்லா மீன், பஞ்சட்டை, நிறைய வகை மீன்கள் இருக்குது. நீங்கள் ஒரு கமெண்டில் சொல்லுங்கள், ஆற்றுல எத்தனை வகை மீன் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அத்தனை வகை மீனையுமே தனித்தனியாக பிடிச்சி வீடியோ போடலாம். நாங்கள் பிடிச்ச எல்லா மீன்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சத்தை எடுத்து சமைக்கிறதுக்காக எடுத்துட்டோம். எனக்கு ரொம்பவே ஃபேவரெட்டு இந்த பஞ்சட்டை. இதை வந்து கேரளாவில் கறி மீனுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த டப்பா எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்தோம் சமைக்கிறதுக்காக. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்பெஷல் வீட்டு மசாலா.
ரொம்பவே வாசனைத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வறுவல் மசாலா நாங்கள் வீட்டிலேயே அரைச்சது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. அதே நேரத்தில் காரத்தன்மை பட்டாசாக இருக்கும் இந்த மசாலாவுக்கு.
கரண்டி எல்லாம் நமக்கு வேணவே வேணாம்.
அருமையாக பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்துலேயும் மசாலாவை போட்டாச்சு. மசாலா போட்ட மீனை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சாதான் வறுக்கும் போது வாசனைத்தன்மை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மசாலாவும் பிரிஞ்சு போகாது. ரொம்ப அதிக மசாலாவை மீனில் சேர்க்காம அளவான மசாலாவை சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வறுக்கும் போது உங்களுக்கு ஒவ்வொரு மீனுக்கும் அதுக்குண்டான தனித்துவமான சுவை உங்களுக்கு நல்லா உணர முடியும்.
இப்போ தாண்டி போச்சு கதை.
நாம் சமைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஸ்டவ் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்டவ்வை வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஆனால் இதை சமைக்க தான் எடுத்துகிட்டு வரல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வீடியோவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஸ்டவ்வை நாங்கள் எட்நூறுரூவா கொடுத்து வாங்கினோம். இப்போ ரொம்பவே விலை குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்டவ்வை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதை விட ஈஸியாக இருக்கும். மொத்தம் இந்த ஸ்டவ்வே பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு கைக்குள்ளேயே இருக்கும். அந்த அளவுக்கு குட்டியான ஸ்டவ். தண்ணி அதிகமான இடத்துல இந்த ஸ்டவ்வை வச்சு நீங்கள் தாராளமாக சமைக்க முடியும். என்னோட கை இருக்க அளவுக்கு உங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சா கூட போதும். இதே இடத்துல வச்சு இந்த ஸ்டவ்வை பயன்படுத்த முடியும் உங்களால். இந்த ஸ்டவ்வை பயன்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு கேஸ் தேவைப்படுது. அந்த கேஸ் தான் ப்ளூட்டன் கேஸ். ப்ளூட்டன் கேஸை பயன்படுத்தி இந்த ஸ்டவ்வை நான் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு மேலே வரைக்கும் எரிய வைக்க முடியும் நம்மளால். அவ்வளோதான் மக்களே, நம்மளோட தடாலடியான அடுப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. ஓடு.
நம்மளுடைய புது அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட அனல் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வறுக்கிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் மீனை போட்டு சாப்பிட சொல்லிட்டு அண்ணன் வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சுட்டாரு. எடுத்தோன்னே பஞ்சட்டை மீனை தான் வறுக்கிறாரு. சுகுமார் அண்ணா ரொம்பவே அருமையாக மீன் வறுப்பார். அவர் மீன் வறுக்க ஆரம்பிச்சிட்டாலே எங்களுக்கு ரொம்பவே ஜாலி தான். அவர் வேக வேகமாக மீன் வறுத்து தர தர நாங்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் மட்டும் கிடையாது, அங்கே பாருங்கள் காக்கா கூட சாப்பிட வந்துருச்சு.
வெங்கடண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுண்ணா.
அதான் வரமாட்டேங்குது நீ சொல்லு.
ஆயிரம் வரமாட்டேங்குது.
ஒரு ஒரு ட்ரை பண்ணேன்.